நம்ம சேனலில் நிறைய சினிமா சீக்ரெட்ஸ் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அதாவது பாடல் பிறந்த கதை, கண்ணதாசனோடது, பாரதி ராஜாவோடது இப்படின்னு நிறைய நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட சேர்ந்து நானும் க்ரோ பண்ண முடியும். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? கண்ணதாசன், இளையராஜா, பாரதி ராஜா மூணு பேரும் இணைந்து ஒரு அற்புதமான பாடல் ஒன்றை உருவாக்கியிருக்காங்க. அதுதான் வான்மேகங்களே பாடல். வான்மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள், நான் இன்று கண்டு கொண்டேன் ராமனை. வான்மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள், நான் இன்று கண்டு கொண்டேன் சீதையை. இந்த பாடல் ரொம்ப அற்புதமான பிரமாதமான பாடல். அந்த காலத்தில் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாடல். அந்த காலத்துலன்னு மட்டும் இல்லைங்க, இப்போவுமே எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்சமான பாடல்னு நாம் சொல்லலாம். புதிய வார்ப்புகள் படத்தில் இந்த பாடல் வரும். அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா ரதி வாயசைப்போடு அந்த பாடலை பாடுவதும் டான்ஸ் ஆடுவதும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்படியே அந்த ஒத்த ஜடை பறக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹான்னு வாயை பொழுந்து அந்த காலத்தில் எல்லோரும் சினிமாவில் பார்ப்பாங்க. அதேமாதிரி பாக்கியராஜ் அப்படியே அந்த கண்ணாடியை தூக்கி விடுறது, அந்த கருப்பு கண்ணாடியே அவருக்கு அவ்வளோ ஒரு அழகுங்க. அப்படியே அவர் சிரிக்கிறதும் அவரோட மேனரிசமும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். தமிழ் திரையுலகில் அவ்வப்போது சில அதிசயங்கள் நடப்பதுண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. படப்பிடிப்பின் போது இக்கட்டான சூழ்நிலையில் இந்த மாதிரியான அதிசயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில படங்கள் பாடல்கள் திட்டமிட்டபடி நடந்துவிடும், சாதாரணமாக எடுக்கப்படும். சில பாடல்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகிய காலத்தில் எடுக்கப்பட்டு பயங்கரமாக ஹிட் ஆகும். ஒரு படம் கூட சுயம்பரம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுக்கப்பட்டு அது சாதனை படைச்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பாடல் அரை மணி நேரத்தில் உருவாகி இருக்குது அப்படின்னு நான் படித்தப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. பதினாறு வயது நிலை, கிழக்கே போகும் ரயில் போன்ற மெகா ஹிட் படங்களை கொடுத்தவர் நம்ம இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. இவர் இயக்கிய படம் தான் புதிய வார்ப்புகள். இந்த படத்தில் என்னென்னா ஒரு பாடல் வந்து உருவாகியிருக்காங்க. அதுதான் அரை மணி நேரத்தில் உருவாகியிருக்கு. முதல்ல வந்து ஒரு பாட்டு எடுத்திருக்காங்க. அதாவது அது என்ன பாட்டுன்னா வந்து டூயட் இல்லாத பாட்டு ஒன்று எடுத்திருக்காங்க. இதயம் போகுதே அப்படின்னு ஒரு பாட்டு எடுத்திருக்காங்க. அப்போ வந்து பாரதி ராஜாக்கு திடீர்னு தோணுச்சான், நம்ம ஒரு டூயட் பாடலை முதல்ல இது ரெக்கார்ட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணியிருக்காரு, பத்து மணிக்கு இளையராஜாவுக்கு வந்து ஒரு ஃபோனை போட்டுட்டார். ஃபோனை போட்டு, எப்பா ஒரு டியூனெல்லாம் நீ ரெடி பண்ணி வச்சிரு, நாளைக்கு காலையில் நம்ம வந்து ஒரு பாடல் டூயட் பாடலை நம்ம வந்து இது பண்ணிடலாம், கம்போஸ் பண்ணிடலாம். நான் கண்ணதாசன்ட்ட சொல்லிவிட்டு நான் ரெடியாக கண்ணதாசனை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு. ஓகே அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் டக்கு டக்குன்னு எல்லோரும் கேதர் ஆகியிருக்காங்க. அவர் டியூனை போட, அவரை கண்ணதாசன் வரிகளை போட, இவர் எல்லாம் பார்த்துட்டு டக்குன்னு அந்த பாடல் உருவாகி டக்குன்னு டைரக்ட் பண்ணிட்டார். இது மலேசியா வாசுதேவனும் ஜானியும் இணைந்து இந்த பாடலை பாடி அசத்தியிருப்பாங்க. அந்த காலத்தில் பட்டி தொட்டி எங்கும் பயங்கரமாக ஹிட்டான பாடல் இது.
இந்த பாடல் அரை மணி நேரத்தை உருவாச்சு அப்படிங்கிறத நான் படித்த போது எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்தது. எப்படிப்பட்ட லெகன்ஸ்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க பாருங்களேன். அதெல்லாம் நம்ம வந்து அவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும். நாமெல்லாம் வேலை பார்க்குறதுக்கெலாம் சோம்பேறித்தனம் படுறோம். அவங்க பாருங்கள், அவங்க உழைப்புகளை அப்படி எவ்வளோ மணி நேரமானாலும் ராத்திரியில் ஃபோனை பண்ணி காலையில் கேதர் ஆகி டக்குன்னு மெகா ஹிட் ஆகி அந்த பாடல் வந்து பட்டி தொட்டிலாம் பரப்புகிற அளவுக்கு உழைச்சிருக்காங்க பாருங்கள். அந்த உழைப்பெல்லாம் நம்ம கவனித்து பார்த்து நாமளும் நம்மளோட தொழில் அந்த மாதிரி உழைக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். இது மாதிரி நிறைய அற்புதமான கதைகளோடு உங்களை நான் சந்திச்சுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் இங்கே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.